அன்பு நிறைந்த ஆன்மீக உள்ளங்களே, தர்மம் நிமிர்ந்து நின்ற ஒரு உன்னத பொற்காலத்திற்கு உங்களை அழைத்து செல்கிறோம். அதுதான் அகிலத்திரட்டு அம்மானை கூறும் தெச்சணத்து சீமையின் மாண்பு. அங்கே 1008 திருப்பதிகளிலும் வழிபாட்டு சத்தம் ஓயாமல் ஒலித்து கொண்டே இருந்தது. கோயில்கள், புனித கிணறுகள், குளங்கள் என அனைத்தும் சிதையாத வண்ணம் விண்ணை தொடும் மதில் கோட்டைகள் சூழ பாதுகாக்கப்பட்டன. அந்த புண்ணிய பூமியில் எளியவர் என்றும் வலியவர் என்றும் பாகுபாடே இல்லை. மக்கள் எதை பேசினாலும் தாங்கள் கண்ட உண்மையை மட்டுமே பேசினார்கள். சத்தியத்தை காக்க எளியவர்களுக்காக எதையும் மறைக்கவில்லை, செல்வந்தர்களுக்காக எதையும் மாற்றவில்லை. நேர்மையும் சமத்துவமுமே அங்கு வாழ்ந்த மக்களின் உயிர் மூச்சாக இருந்தது. அன்னதானம் செய்வது அங்கே வெறும் கடமை அல்ல, அது ஒரு உயர்ந்த ஆன்மீக பெருந்தவம். மக்கள் அகம் மகிழ அன்ன மடங்கள் அமைத்து பசியென்று வருவோர்க்கு எந்நேரமும் உணவளித்தனர். தாகம் தீர்க்க தண்ணீர் பந்தல்களும் எத்தகைய நள்ளிரவிலும் தேடி வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் உணவிடும் தர்ம சிந்தனையும் ஊரெங்கும் நிறைந்திருந்தன. அந்த நாட்டை ஆண்ட சோழ மன்னன் வரியை ஒரு சுமையாக மக்கள் மேல் திணிக்கவில்லை. தன் கடமையை செய்ய மக்கள் மனமுவந்து அளித்த 1/6 பங்கு காணிக்கையையே வரியாக ஏற்றான். யாரேனும் ஒரு குடிமகன் வரியை செலுத்த முடியாது என்று சொன்னால் ஏன் என்று கூட கேட்காத கருணை உள்ளம் கொண்டவன் அந்த மன்னன். 12 ஆண்டுகள் நேர்மையாக வரி செலுத்திய குடிமகனை அழைத்து, அடுத்த 2 ஆண்டுகளுக்கு நீ ஓய்வெடு, வரி செலுத்த வேண்டாம் என்று அன்பு காட்டிய அறவோன் அவன். மக்களின் நாவுகள் சிவாய நம என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை தவிர வேறெந்த வீண் வார்த்தைகளையும் கபட மொழிகளையும் அறியவில்லை. இதை கண்டு வியந்த மாமுனிவர்கள் அழிவில்லாத முழுமுதற் பொருளாய் விளங்கும் ஈசனின் பாதம் பணிந்து வேண்டினார்கள். நெருப்பு தூணாக நின்று உலகை உணர்த்தியவரே, ஆலகால விஷம் உண்டு அகிலத்தை காத்தவரே, கஜாசுரனை வதம் செய்த கங்காதரனே, இந்த சோழ மன்னன் பின்பற்றும் நீதி நெறியை கேளுமையா என்று துதித்தனர். வாடி வந்த பறவையின் துயரம் தீர்க்கவும் அதை தேடி வந்த வேடனின் பசி போக்கவும் தன் தொடையையே வாளால் அரிந்து கொடுத்தவன் இந்த சோழன். இத்தகைய தர்மசீலன் ஆளும் நாட்டில் உமது தெய்வ மெய்நீதம் நிலைபெற வேண்டும் என்று முனிவர்கள் வேண்டினர். அதை ஏற்று ஈசன் திருமாலிடம் ஆணையிட்டார். மண்ணும் வருணனும் செழிக்கட்டும், மாதம் மும்மாரி பெய்யட்டும், மக்கள் பகலிலும் இரவிலும் அச்சமின்றி வாழ கருணை குடை விரிக்கட்டும். அவர்களின் மூச்சு காற்று பூவை போல தூய்மையானதாக இருக்கட்டும். அகால மரணங்கள் அற்று போகட்டும். மக்கள் மிதமான உறக்கத்தில் நிம்மதியாக இருக்கட்டும் என்று அருளினார். இறைவனின் ஆணையால் அந்த மண்ணில் இயற்கையின் விதிகளே மாறின. புலியும் பன்றியும் பகை மறந்து பண்போடு பழகின. அன்றில் பறவையும் குயிலும் அன்புடன் இணைந்திருந்தன. கீரியும் பாம்பும் ஒரே குடும்பம் போல குழைந்து விளையாடின. பேராற்றல் கொண்ட கடலும் ஒரு குளத்தை போல அமைதியாக வரம்பிற்குள் நின்றது. உழவன் விதைத்த ஒரு விதை 16 மடங்கு விளைச்சலை அள்ளி கொடுத்தது. வேட்டை நாயும் முயலும் பகை மறந்து உறவாடின. ஆற்றங்கரையில் பசுவும் பலமிக்க புலியும் அருகருகே நின்று நீர் அருந்தின. கரும்புகள் எல்லாம் முத்துகளைப் போல செல்வத்தை வாரி வழங்கின. சாஸ்திரங்கள், வேதங்கள் மற்றும் சந்திர சூரியர்களின் இயக்கம் என அனைத்தும் எந்தவித தடங்கலும் இன்றி தர்மத்தின் வழி நின்றன. அந்த நாட்டு பெண்களோ தெய்வ திருநிலைமை கொண்டவர்களாக வாழ்ந்தனர். கணவன் ஒரு வார்த்தை சொன்னால் அதற்கு எதிராக ஒருபோதும் களவு மொழி பேசாத கற்பநெறி கொண்டவர்கள் அவர்கள். பெற்றோரை வெறும் பெற்றோராக பார்க்காமல் அவர்களுக்குள் இருக்கும் இறைவனின் ஒளியாக கண்டு போற்றினர். கணவன் உறங்கிய பின்பே உறங்கி அதிகாலையில் எழுந்து தன் இல்லத்தையும் உள்ளம் எனும் முற்றத்தையும் தூய்மைப்படுத்தினார். அங்கே சாதி பாகுபாடு கிடையாது. 18 சாதியினரும் ஒரு தாய் பிள்ளைகளாய் ஒற்றுமையுடன் வாழ்ந்தனர். நான் பெரியவன் என்ற அகங்காரம் அங்கே துளியும் இல்லை. இறைவனே பெரியவன் என்ற பணிவு மட்டுமே இருந்தது. ஒருவர் ஒருவருக்கு செய்யும் கடமைகளை தமக்கானதாக எண்ணாமல் இறைவனுக்கான ஊழியமாகவே கருதினர். இறைவனை தேடி அவர்கள் எங்கேயும் அலைந்து திரியவில்லை. அவர்களின் இல்லமே கோயிலாகவும் உள்ளமே கருவறையாகவும் இருந்தது. கள்ளமற்ற மழலையின் பேச்சை கேட்பது போல எப்போதும் நல்ல விஷயங்களையே கேட்டனர். தீய குணங்கள் அண்டாத அந்த மக்கள் ஒரே மூலத்திலிருந்து வந்த விந்து கொடியை போல நாராயணர் பிள்ளைகளாய் இன்புற்று வாழ்ந்தனர். ஐயா உண்டு.